1916 எத்திராஜுலு முதலியார் வீட்டில் உட்கார்ந்து ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு கூட்டம். யார் யார் இதில் போறாங்கன்னா, நடேசனார் தான் போய் டிஎம் நாயரை கூப்பிடுறாரு, வாங்க நம்ம போய் எத்திராஜ் வீட்டில் பேசுவோம். தியாகராயரும் கூப்பிட்டுக்கிறாங்க. இன்னும் இஸ்லாமிய தலைவர்களும் வர்றாங்க. சில அவங்க பேர் மரைக்காயர்னு வந்துச்சு, அவங்க எல்லாருமே வர்றாங்க. இவங்க எல்லாரும் 1916 எத்திராஜுலு வீட்டில் உட்கார்ந்து ஒரு டிஸ்கஷனை பண்றாங்க. அந்த டிஸ்கஷன் தான் வரலாற்றில் மிக முக்கியமான டிஸ்கஷன். அந்த சந்திப்புனாலேயே நீதி கட்சியின் துவக்க நாளாகவே அவங்க பேசுறாங்க. இவங்க உட்கார்ந்து பேசி நீதி கட்சியெல்லாம் பேர் வைக்கல, சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் தான் பேர் வைக்கிறாங்க. இதை வந்து தமிழில் மொழியாக்கம் பண்ணுவாங்க. சில பேர் வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு பண்ணிட்டாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு ஆய்வாளர் சொல்றாங்க. தென்னிந்திய விடுதலை கழகம் தான் South Indian liberal federation.
Liberal Okay,
Federation நம்ம நாலு நாடுகளும் ஃபெடரேஷனா இருக்கும், லிபரல் ஃபெடரேஷனா இருக்கும். சவுத் இந்தியா ஆமா, தென்னிந்தியா தனித்த விடுதலை கூட்டமைப்பு.
ஒரு விடுதலை கூட்டமைப்பு.
அது கூட ஒரு நாடு இல்ல, ஒரு கூட்டமைப்பா இருப்போம், பிரிஞ்சு போக உரிமை கூடிய ஒரு ஃபெடரேஷனா இருப்போங்கிறது தான் இவங்களுடைய கோரிக்கை.
அதுலேயே ஒரு